ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஜனவரி 22ஆம் தேதிக்கிலிருந்து ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகர ராசி நேயர்களாகிய நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத பாபா வங்காவினுடைய கணிப்புகளானது வெளியாகி இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி சனி பகவானால் ஆளப்படக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ கிரகநிலைகளை வைத்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தனஸ்தானத்தில் பலம் பெற்று இருக்கிறாரு. சனி பகவான் எப்போ தனஸ்தானத்தில் பலம் பெற்று இருக்க ஆரம்பிக்கிறாரோ அப்போ பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு சில மாதத்தில் சனி பகவான் உங்களை விட்டு முழுமையாக வந்து விடை பெற போகிறாரு. ஏழரை சனியிலேருந்து நீங்கள் ஃபுல்லாகவே வெளிவர போகிறீங்க. ஸோ இனி உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் கூட காணாமல் போகும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க போகிறீங்க. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய கலக்கங்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ராசியில தான் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லா கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி கிரகநிலைகளுடைய சேர்க்கையால் பல நல்ல காரியங்கள் நடக்கும். பலவும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய விரோதங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். எல்லா பகைமையும் வந்து மறைய ஆரம்பிக்கும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வன்மம் அழியும். எந்த கோபமும் இருக்காது. யாரை பார்த்தாலும் எந்த ஒரு கோபத்துக்கும் நீங்கள் வரமாட்டீங்க. எல்லாமே வந்து பழசெல்லாம் மறந்து போச்சு அப்படின்ற மாதிரி எல்லா விதமான கோபத்தாபங்களையும் விட்டுட்டு நீங்கள் வாழ போகிறீங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தான் இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்னே சொல்லணும். நல்ல காரியங்கள் நிறைய நடக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய குறைகளை எல்லாம் நீங்களே வந்து தீர்த்து வைப்பீங்க. என்ன குறை உங்களுக்கு, என்ன கஷ்டம் சொல்லுங்கள், நான் சரி பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பான்மைக்கு நீங்கள் மாற ஆரம்பிச்சிடுவீங்க. குறிப்பாக சொத்துக்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவே ஏற்படாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இனிதான் உங்களுக்கு சொத்துக்களால் லாபங்கள் கிடைக்கும், ஆதாயங்கள் கிடைக்கும். அந்த சொத்துக்களை உங்களை வந்து தேடி வர ஆரம்பிக்கும். அது மாதிரியான ஒரு நேரம். கொடுக்கல் வாங்கலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திருப்திகரமாக தான் இருக்க போகுதுங்க. நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இந்த காலகட்டங்கள் முழுக்க முழுக்க வக்ர இயக்கத்திலே வந்து இருக்க போகிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் குரு. அவர் வந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது அக்கறை செலுத்தாத காரியங்களில் கூட நீங்கள் தான் வந்து வெற்றி பெறுவீங்க. அதாவது ஏன்னா தானான செஞ்சீங்கன்னா கூட அதில் நீங்கள் தான் ஆதாயத்தை பார்ப்பீங்க. உங்களுக்கு தான் சிறப்பான வெற்றிகள் கிடைக்கும், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்.
சரியான நேரத்தில் நண்பர்கள் வந்து உங்களுக்கு கை கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து விழ போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் விழறதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய நண்பன் வந்து கை கொடுத்து உங்களை காப்பாற்றி விட்டுருவார். நல்ல விஷயங்கள் சென்ற மாதத்தை விட இந்த டைம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது முன்னாடி ஏற்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து காணா போயிடுங்க. இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாத்தையும் நீங்கள் வந்து பெருசு பண்ணிக்காதீங்க. சின்ன தொல்லைகள் தான், உங்களுக்கு பெருசாக வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது அதை எல்லாத்தையும் நீங்கள் ஒரு சின்னதாக ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னாலே சரி பண்ணிக்கலாம். நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் ஏற்படாது. அதே போல் மகர ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு இடத்துல நீங்கள் கடன் வாங்கியிருந்தாலுமே கூட அந்த கடனை கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. அதாவது உங்களை தேடி வரவுகள் அப்படின்றது வந்துக்கிட்டே தாங்க இருக்கும், வந்த வண்ணமாக தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி இனிமேட்டுக்கு வர ஆரம்பிக்க போகுது. எதையுமே தேடி நீங்கள் போக தேவையில்ல, எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. குருவுடைய பார்வையும் பார்த்தீங்கன்னா 2, 10, 12 ஆகிய இடங்களில் தான் வந்து பதிய ஆரம்பிக்குது. ஸோ அதற்குரிய ஆதாரங்கள், ஆதாயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அடைவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்வுகளானது நடக்கலையே அப்படின்ற கவலை இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த கவலை தேவையில்லாதது. ஏன்னா இனி உங்கள் வீட்டில் ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ திருமணம் ஆகாமல் இருந்தது அப்படின்னா திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்டலை, வேலைக்கு போகலை, இந்த மாதிரி எந்த லட்சியத்துக்காக நீங்கள் வந்து போராடிட்டு இருக்கீங்க, என்ன நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் பலவும் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க ஆரம்பிக்க போகுதுங்க. தொழிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசு புதுசாக நிறைய பங்குதாரர்கள்லாம் வந்து சேர்ந்துகிட்டே இருப்பாங்க. வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, அங்கே போய் தொழிலை செய்கிறது, விரிவுபடுத்துறது, ஸோ ட்ரைனிங் போகிறது, இதை மாதிரி என்ன விஷயங்களுக்காக நீங்கள் நடக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து சூப்பராகவே முடியும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எல்லாம் வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி படுத்துவீங்க. அதாவது ஒரு சில மகர ராசிக்காரங்க தானாகவே வந்து வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல வேலைக்கு வந்து வரல அப்படின்ற மாதிரி தானாகவே வந்து ஒப்புதல் கொடுத்துட்டு வெளியே வந்து சுயமாக தொழில் செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இப்படி ஒரு வேளை சுய தொழிலெலாம் யாரெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து செய்யலாங்க. இந்த டைமில் நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சுய தொழிலை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த டைமிங் உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு 6, 9 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 29ஆம் தேதியிலிருந்து தான் பயிற்சி ஆகிறாரு. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். உடன் பயிலக்கூடியவர்களுடைய கிடைக்காத யோகங்கள் எல்லாமே இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது ஈஸியான ஒரு மாற்றங்கள், இடமாற்றங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் தான் வந்து நடந்துகிட்டு இருக்குது.
நிறைய கனவுகள் வந்து நனவாக போகுதுங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை, அது மட்டும் இல்லாமல் ஆடை வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, உங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் தொடங்கணும் அப்படின்ற கனவு இருக்குன்னா கூட இந்த டைமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக தொடங்கலாம். ஏன்னா சுய தொழில் கனவுகள் கூட மகர ராசி நேயர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து நனவாகுங்க.
மேலும் புதனுடைய சஞ்சார பலன்களும் ரொம்ப நல்லாவே இருக்குது. மகர ராசியில் 6 மற்றும் 9ஆம் வீடுகளுக்கு அதிபதியான கிரகம் புதன். அவர் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 29ஆம் தேதியிலிருந்து கும்பராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அதாவது தொழில் ரீதியான மாற்றங்களை எல்லாமே ஏற்படுத்துவார். பணியில் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். அதாவது நிறைய நல்ல செய்திகள் கிடைக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்க போகுதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் இடமாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் அதுவுமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். பெற்றோர் வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே வந்து நீங்கும். ஸோ அவங்களுடைய சப்போர்ட்டுமே இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்க போகுது. இதோட உங்களுக்கு பிள்ளைங்க வழியிலையும் நல்ல செய்திகள்லாம் வந்து இருக்கும். ஸோ பிள்ளைங்களும் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களில் பங்கு பிரிச்சுக்கிறதுல இருந்து எல்லா பிரச்சனைகளுமே இப்போ உங்களுக்கு வந்து தீர ஆரம்பிக்கும். ஸோ இதுதாங்க என்னுடைய பிரச்சனை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த எல்லாமே வந்து இப்போ வந்து நீங்கள் போகுதுன்னு தான் சொல்லணும். இந்த டைமில் நீங்கள் தங்கத்தை நிறைய வாங்கி குவிக்க முடியும். தங்கம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. புதுசாக நீங்கள் வாங்கலை அப்படின்னாலுமே கூட அடகு வச்சிருக்கக்கூடிய நகைகளை கூட இப்போ மீட்டு எடுப்பீங்க. ஸோ தங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மகர ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் முதலீடுகள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கும் அதில் தான் முதலீடுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் வந்து கிடைக்கும். தங்க பத்திரங்கள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான். இது வரைக்கும் கிடைக்காத சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இப்போ கிடைக்கிது அப்படிங்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதாவது புதிய பாதைகளை எல்லாத்தையுமே உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அவரை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாதை வழி நீங்கள் போனீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து காத்துட்ருக்குன்னு சொல்லணும். சோம்பேறித்தனமாக இருந்த காலத்தை எல்லாம் விட்டுடுங்க. இனிமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக நல்லா வந்து செயல்படணும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்து இருங்க. மேலதிகாரிகள், நிறுவனத்தின் மேலே இருந்து வந்த வெறுப்பு இப்படி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சரியாக போயிடும். ஸோ புத்துணர்ச்சியோடு நீங்கள் வந்து வேலை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. இப்படி நீங்கள் இருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். 12ஆம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலே நன்மையை கொடுக்கும். ஆனால் இப்போ பாருங்களேன், உங்களுக்கு செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் அப்படின்னு 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. ஸோ அதுவும் ஒரே இடத்துல இருக்காங்க. 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன ஸ்தானம். அதாவது இல்லற வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சுற்றுலா போயிட்டு வரலாம். ஸோ அதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய கிடைக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையோட ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க.
குடும்பத்துக்காக நேரத்தை செலவிட முடியாதவர்கள் கூட இப்போ செலவு செய்வீங்க. ஸோ குடும்பத்துக்காக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ராசியில் இருக்கிறாருங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். யாராவது உங்களை சீண்டி விடுறாங்க அப்படின்னா மட்டும் இந்த டைமில் கடுமையான கோபம்லாம் ஏற்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. திடீர்னு பெரிய முடிவுகளை மட்டும் எடுக்காதீங்க. கொஞ்சமாக நிதானமாக இருக்கணும். ராசியில் செவ்வாய் பகவான் உச்சமடைந்து இருக்கிறதுனால வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே வரதான் செய்யும். இருந்தாலுமே கூட நீங்கள் தான் கொஞ்சம் வந்து பொறுமையாக போகணும். போலீஸ் வரைக்கும் போகிறதுக்கான நிலைமைகள்லாம் கூட இருக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மகர ராசி நேயர்களே இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோபத்தை எல்லாம் குறைச்சிக்கோங்க, அதுதான் நல்லது. ஸோ இருந்தாலுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே முருகன் கோவில் இருக்குது அப்படின்னா முருகனை போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு வேல் சாட்டுறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு தான தர்மங்கள் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கட்டாயமாக இந்த எளிமையான வழிபாடுகளை எல்லாம் செய்து பாருங்கள். மகர ராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய தகவல்களை இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இந்த பதிவானது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களாக இருக்கட்டும், வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப எளிமையான முறையில் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் அதையும் வந்து செய்து பாருங்கள். இந்த மாதிரி நிறைய காலகட்டங்களில் அது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.